ஃபேஷன் பாண்டா நைட்டி கம்பெனி. அப்பாடா, எப்படியோ கடையை கண்டுபிடிச்சிட்டாங்க. இவங்க நைட்டி பாவாடையெல்லாம் சொந்தமாக தயார் பண்ணி கம்மி விலையில கொடுத்துட்டு இருக்காங்களாம். உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, நைட்டிஸ் கலெக்ஷன் எவ்வளோ அடுக்கி வச்சிருக்காங்க. நான் சின்னதாக ஒரு வியாபாரம் பண்ணலான்ட்டு இருக்கேன். உங்ககிட்ட இருக்க நைட்டி கலெக்ஷன் எல்லாம் காமிங்கண்ணா.
நம்ம கிட்ட நைட்டிஸ்லாம் வெறும் நூறு ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. செமி காட்டன் ஹெவி குவாலிட்டி நைட்டிங்க வெறும் நூத்தி இருபது ரூபா. ஜிப் வச்ச நைட்டி வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான். ஆயில் ஃப்ரில் வச்ச நைட்டி நூத்தி ஐம்பது ரூபா தாங்க. ஆலியா கட் மாடல் நூத்தி ஐம்பது ரூபா தான். ராக் மாடலும் நூத்தி ஐம்பது ரூபா தான். ஜிப் வச்ச நைட்டி நூத்தி ஐம்பது ரூபா தான். டைட்டானிக் மாடல் நைட்டிஸ் நூத்தி ஐம்பது ரூபா தான். கலம்கரி நைட்டி நூத்தி எழுபது ரூபா தாங்க. நைட்டி நூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தான். டூ நைன்டி ஜிஎஸ்எம்ல பிரீமியம் குவாலிட்டிஸே இருக்குங்க. பஃப் ஸ்லீவ் ஹேண்ட் வச்ச நைட்டிஸே இருக்குங்க. ஹாஃப் அண்ட் ஹாஃப் நைட்டிஸே இருக்குங்க. எம்ப்ராய்டரி நைட்டிஸே இருக்குங்க. Half and half stone embroidery நைட்டிஸே இருக்குங்க. ஒரிஜினல் வேக்ஸ் பத்திக் பிரிண்ட் நைட்டிஸே இருக்குங்க. நைட்டிக்கு மேட்சா ஷாலோட வர ஷால் நைட்டிஸே இருக்குங்க. ஓவர்லாக் போட இன்ஸ்கர்ட்ஸ்ல எண்பது ரூபால இருந்தே இருக்குங்க. நூறு ரூபால இருந்து இருநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது மாடல்ஸ் மேல நைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எல்லாமே கலந்து மினிமம் முப்பது பீஸ் எடுத்துட்டு போனாவே போதுங்க. நீங்களும் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்க்கா. V K M textiles Erode bus stand பக்கத்துல பாரதி பஸ் ஸ்டாப்ல தாங்க இருக்கு. கீழே அட்ரஸ் கொடுக்குறவங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறவங்க, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. மறக்காம பேஜ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.